வணக்கம். ஸ்மாஷ் பாயிண்ட். என்னடா ஸ்மாஷ் பாயிண்ட்னா பார்க்குறீங்களா? இது பிக்கில் பால் விளையாட்டு அரங்கம். நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். வணக்கம்.
கண்ணு இதுக்கு சாவி கொண்டு வர சொல்லி நான் உங்களை நிறைய தடவை இந்த யூடியூப்லாம் உங்களை எல்லாம் பார்த்துருக்கேன்.
உங்கள் ரெண்டு பேர்த்த பற்றியும்
எனக்கு ரொம்ப அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேங்க. ஆனால் உங்கள் வீடியோஸ் அடிக்கடி எனக்கு வரும். நீங்கள் நல்லா பண்ணிகிட்ருக்கீங்க. அப்புறம் என்னோடய பேர் ரத்தன் பிருத்திவி. நான் வந்து ஈரோடு மாவட்ட மாணவரின் செயலாளர் இருக்கிற ADMKல. அதனால் சரி நான் ஒரு புதுசாக ஒரு கேம் போடணும்னு நினச்சேன். சரி எல்லாம் போயிட்டு இருந்தாங்க. நான் ஒரு டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கிறப்போ சரி தம்பி சொன்னா அப்படி, நம்ம தம்பி சுபாஷ் தான், இவர் தான் பார்ட்னருங்க. நாங்கள் சும்மா ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஏதோ ஒரு கேம் போடலான்னு நாங்கள் நினச்சோம். சரி இதை போடலாமே, எல்லாருமே எல்லா டர்ஃபு எல்லாமே போட்டிருக்காங்க. சரி இந்த பிக்கில் பாலுங்கிறது ஒரு புதுசாக ஒரு இப்போ எல்லாருமே எல்லா ஊர்லேயுமே இப்போ அதிகமாக எல்லாருமே விளையாடக்கூடிய கேம் ஆயிடுச்சு. இதை புதுசாக போடலாமேன்னு சொல்லிட்டு நாங்கள் ட்ரை பண்ணோம். சரி ஒன்று போட்டு தான் பார்ப்போமே எல்லாருமே போட்டோம். எல்லாமே நல்ல ரெஸ்பான்ஸ் நல்லாவே இருக்குது. இப்போவே
உலகெங்கிலும் மிக பிரபலமாக இன்னைக்கு பரவி வர இந்த விளையாட்டை பற்றி கொஞ்சம் நீங்கள் விளக்கமாக சொல்ல முடியுமா?
இது பேர் வந்து பிக்கில் பாலுங்க. இது வந்து எப்படி பார்த்தீங்கன்னா எல்லா ஏஜ் கேட்டகரியான பீப்புளும் விளையாடலாங்க. ஒரு 10 வயசுலேருந்து 60 65 வயசு வரைக்கும் ஏஜ் லிமிட்டே கிடையாது. யார் எப்படி வேணாலும் இந்த கேம் விளையாடலாங்க. ஏன்னா ரொம்ப ஈஸி அண்ட் ஃப்ரெண்ட்லி கேமு. உங்களுக்கு நம்ம நார்மலாக எல்லாருமே பேட்மிட்டனு, நம்ம செட்டு, இது டென்னிஸு, டேபிள் டென்னிஸ் ரூல்ஸ் எல்லாமே முக்கால்வாசி பேத்துக்கு தெரியும். அந்த 3 கேமும் மிங்கிள் பண்ணி விளையாடுறது அந்த கேமு. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்குங்க இந்த கேமு.
இந்த கோர்ட்டு பார்த்தா ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய இடங்களை நான் பார்த்துருக்கேன். பட் இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாகவும் காஸ்ட்லியாகவும் இருக்கக்கூடிய ஒரு கோர்ட்டாக இருக்குது. இதை எப்படி வடிவமைச்சிங்க? யார் இதை வடிவமைப்பு பண்ணி கொடுத்தாங்க?
இது நம்ம ஒரு ஃப்ரெண்டு தினேஸ்வரன் சொல்லிட்டு அவர் சென்னை பேசுங்கண்ணா, அவர் தான் நம்மளுக்கு இது பண்ணார், நம்மளை காண்டாக்ட் பண்ணார். நான் ஃபஸ்ட்டு நான் வந்து யாரை போடலான்னு நான் தேடிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் எனக்கு திடுதிப்புன்னு அவர் தினேஷ் வந்து எனக்கு திடுதிப்புன்னு அவர் போடுறான்னு தெரிஞ்சுச்சு. அவர் நம்மளுக்கு ஃப்ரெண்டு. அப்புறம் அவர் வந்து கேம் ஆன் சொல்யூஷன் சொல்லி வச்சுருக்காரு, அவர் கம்பெனி வச்சுருக்காரு. நானே போட்டு தரேன்னு சொல்லி அவரே சொன்னார். அப்புறம் அவர் எல்லாமே விட்டுட்டு அவர் எனக்கு ஒரு 2 மந்த்ஸில் எனக்கு முடிச்சுட்டு வந்துட்டார். ஒரு 60 டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் கம்ப்ளீட் ஒர்க்குமே எனக்கு எல்லாமே முடிச்சுட்டு வந்துட்டார். பேசிக்காக பார்த்தீங்கன்னா இந்த 8 லேயர், இது வந்து 8 லேயர் தான் போடுவாங்க. பிக்கில் பால் கிரவுண்ட்னாவே 8 லேயர்ஸ் தான் அக்ராலிக் பெயிண்டிங் வச்சு எல்லாமே அந்த 8 லேயர் வச்சு தான் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுவாங்க. நீ பெயின் வராதுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போ 50, 60, 70 இருக்கிறவங்க எல்லாமே அண்ணா எல்லாமே அவங்களாம் எல்லாமே விளையாடுறதுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளான கேம். ஒருக்கா வந்து விளையாண்டு பார்த்தாங்கன்னா அவங்களுக்கே இது பிடிச்சி போயிருந்த கேம் வந்து பிடிச்சி டெய்லி அவங்களுக்கே இன்ட்ரெஸ்ட் எடுத்து டெய்லி வருவாங்க. நீங்களே ஒரு நாள் நீங்கள் வந்து விளையாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு தெரியுங்கண்ணா, உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும் புதுசாக.
நன்றிங்கண்ணா.
இது இரவு நேரத்தில் ஆடக்கூடிய விளையாட்டுகளா
இது பார்த்தீங்கன்னா எப்போ மார்னிங் காலையில் 6 மணிக்கு ஆரம்பித்தா 24 ஹவர்ஸ் உங்களுக்கு ஓப்பன். நீங்கள் எப்போ புக் பண்ணியிருந்தீங்களாலும் நாங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுருவோம். எப்போ வேணால் வந்து விளையாடலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இங்கே டாய்லெட் வச்சுருக்கோம், ட்ரெஸ்ஸிங் ரூம் 2, ப்ளஸ் உங்களுக்கு வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாமே உங்களுக்கு பக்காவாக உங்களுக்கு எல்லாமே நாங்கள் நீட்டாக பண்ணி தரோம். எந்த நேரத்தில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணாலும் உங்களுக்கு எல்லா ஹெல்ப்பும் நாங்கள் எல்லாமே பண்ணி தர்றதுக்கு நாங்கள் எல்லாமே கம்ஃபர்டபுளாக வச்சுருக்கோம். நீங்கள் ஒரு நாள் வந்து பாருங்கள் எல்லாத்தையும் எங்களை.
சொல்லுவீங்க, ராக்கெட்டு அந்த மாதிரிலாம் சொல்லுவீங்க.
ஆமாம்
இப்போ இதுக்குன்னு ஒரு பேர் இருக்கா?
ஆமாங்க. இது பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேடலுங்க.
ஆ,
நம்ம இந்த பேட்டு பேர் வந்து பேடல், ஓகேங்களா? இது நம்ம பார்த்தீங்க அப்படின்னா வந்து டேபிள் டென்னிஸோட கொஞ்சம் பெருசாக இருக்குது இந்த பேட்டு.
ஆ,
ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதாவது எந்த ஏஜ் கேட்டகரி வேணாலும் ஒரு 3-4 வயசு பையன்லேருந்து இந்த வயது விளையாடலாம். பால் பார்த்தீங்கன்னா நார்மல் பிளாஸ்டிக் பால் தான் உங்களுக்கு. நார்மல் பிளாஸ்டிக் இந்த பாலுக்குன்னு உண்டான தனிப்பட்ட முறையான பாலுங்க இது.
இது பிளாஸ்டிக்கில் தான் இது பண்ணுறாங்களாங்க.
இது ஆமாம், இது பிளாஸ்டிக் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 48 ஹோல் இருக்கும் இந்த பால்லிங்.
ஆனால் கிரிக்கெட்டு அந்த மாதிரி போன்ற விளையாட்டில் பந்து மிக வெயிட்டாகவும் இருக்கும். ஆனால் இது ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்க மாதிரி இருக்கு.
இந்த பால் வந்து ரொம்ப வெயிட்லெஸ்ஸான பாலுங்க. அதனால தான் நான் முதல்ல இருந்தே சொன்னேன், குழந்தைங்க முதல் கொண்டு எல்லாருமே இந்த ஏஜ், இதுக்கு ஏஜ் கேட்டகரியே கிடையாது இந்த கேமுக்கு.
அப்போ இந்த கேமில் ஆபத்துங்கிறது கிடையாது.
ஆபத்துங்கிறது துளி கூட கிடையாது. இன்னொன்று மெயினாக என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த 50 வயசுக்கு மேலே இருக்கவங்க, இந்த நீ பெயின் இருக்கவங்களுக்குலாம் இந்த கேம் வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும் இந்த கேமு.
விளையாட்டுக்குன்னு விதிமுறைகள் இருக்கா?
இந்த இது பார்த்தீங்க அப்படின்னா வந்து நார்மல் உங்களுக்கு வந்து நம்ம பேட்மிண்டன் விளையாடுறோம்ல, அந்த கோட்டோட சைஸு இந்த கோட்டுங்க. இது பார்த்தீங்க இந்த கோட் சைஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். ரூல்ஸ் வந்து பெருசாக இது கிடையாது. மொத்தம் 11 பாயிண்ட் உண்டான கேம் தான் இந்த மேட்சிங். இது 2 பேர்லேருந்து 4 பேர் வரைக்கும் இந்த கேம் வந்து விளையாடலாங்க. இந்த இதோட ரூல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஒன்ஸ் யார் சர்வ் போடுறாங்களோ அவங்களோட இது பண்ண மாதிரி தான், அவங்க சர்வ் போட்ட மாதிரி தான் பாயிண்ட்டு. நீங்கள் சர்வ் கட்டானா உங்களுக்கு வந்து இதோட பாயிண்ட்டுக்கு வராது. நார்மலாக உங்களுக்கு நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம பேட்மிண்டன் விளையாடுறோம் பார்த்தீங்களா, எக்ஸாக்டாக அதே ரூல்ஸு அதே மாதிரி தான் விளையாடுறது. கோர்ட்டு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து டென்னிஸ் கோர்ட் மாதிரி இருக்கும். இந்த பேட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம டேபிள் டென்னிஸ் விளையாடுறோம்ல அந்த மாதிரி பேட்டு. பால் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி பால் இருக்கும். கொஞ்சம் நம்ம வித்தியாசமான பாலுங்க. நம்ம ஈரோட்டுக்கு இது வந்து புதுசாக முதல் முறையாக வந்திருக்குது. நம்ம கோர்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இதான் ரொம்ப பெரிய கோர்ட் சைஸு, இருக்கிற ரொம்ப பெரிய கோர்ட் சைஸு. நம்ம நீங்கள் புக் பண்ணோம் அப்படின்னா நம்மள்ட்ட ஆன்லைன் புக்கிங் இருக்குது. அது ஆன்லைன் புக்கிங் நேம் வந்து டேர்ன் டஃபுங்க. அதில் நான் புக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த கான்டாக்ட் நம்பர் இருக்கும். இங்கே நம்ம புக்கிங் ஃபார் புக்கிங்னு சொல்லி இந்த கான்டாக்ட் நம்பர் இருக்கும். இந்த கான்டாக்டில் பண்ணீங்க அப்படின்னா நாங்களே உங்களுக்கு புக் பண்ணி கொடுத்துருவோம். புக் பண்ண அடுத்த ஒரு 1 மினிட்லேயே உங்களுக்கு வந்து நீங்கள் ஸ்லாட் புக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மெசேஜ் வந்துடும்.
இதுக்கு தேவையான ட்ராக் சூட்டு, ஷூஸு அந்த மாதிரி இது
ஷூஸு இங்கே வந்து நாங்கள் ஷூஸ் வச்சுருக்கோங்கண்ணா ரெண்ட்டுக்கு. நாங்கள் ஷூ வந்து ஷூ ரெண்ட்ஸுக்கு இருக்குது. சாக்ஸு புது பேர் கொடுத்துருவோம். அது ஒரு நீங்கள் வேணால் வாங்குறேன்னா ஓன் யூஸ், நீங்கள் எடுத்துகிட்டு வந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்மகிட்டயே இருக்குது சாக்ஸு. ஷூவும் கொடுத்துருக்கோம். ஷூ வந்து ஒரு 7-8 ஷூ வச்சுருக்கோம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸில். ஒவ்வொருத்தவங்களுக்கு எந்தெந்த பிடிச்சிருக்கோ எல்லாமே புது ஷூஸ் தான். கம்பெனி ஓன் கம்பெனி ஷூ தான், நிவியா தான். எல்லா பிராண்டுமே ஒரு 2-3 பிராண்ட் வச்சுருக்கோம்.
இருக்காங்க. குப்பை கூளங்கள் வந்துச்சு, டஸ்ட்டு இந்த மாதிரிலாம் இருக்கும். அதுக்கு என்ன பண்ண போகிறீங்க?
நம்மள இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ட்ரையர் வச்சுருக்கிறோம். அந்த ட்ரையர் வந்து அடிச்சுட்டு அப்படின்னா உள்ளே வந்து எந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எதுவுமே இருக்காது. அது வந்து பார்த்தா நீட்டாக க்ளீன் பண்ணிடுவோம். இப்போ யாராவது புக் பண்ணி வராங்க அப்படின்னா அவங்க புக் பண்ணி வர்றதுக்கு ஒரு 5 மினிட்ஸ்க்கு முன்னாடி நம்ம ஃபுல்லாக எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி விட்டுட்டு தான் அவங்க உள்ளே அனுப்புவோம். ஒவ்வொரு டைம் புக்கிங் முன்னாடி ஒரு 5 மினிட்ஸ்க்கு நான் முன்னாடி உள்ளே வந்து அந்த ட்ரையர் யூஸ் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறமேல தான் அவங்க உள்ளே அலோவ் பண்ணுவோம்.
நிறைய பிரச்சனைகள், பார்க்கிங் அந்த பிரச்சனை தான் எல்லா இடத்துலையுமே இருக்கும். இவ்வளோ பெரிய டவுனுக்குள்ளே இவ்வளோ பெரிய இடம் கட்டியிருக்கீங்க, பார்க்கிங் வசதியெல்லாம் எப்படி சார்?
பார்க்கிங் வசதி வந்து உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அட் அ டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 to 40 car park பண்ணுற மாதிரி அவைலபிளாக நம்மள்ட்ட இடமும் இருக்குது. அதனால் உங்களுக்கு பார்க்கிங்கோ எந்த பிரச்சனையும் கிடையாது.
அப்போ வர்றவங்களுக்கு விளையாட்டு வீரர்களுக்கு எல்லா வசதியும் இருக்கு.
எல்லா வசதியும் இருக்குது.
இந்த PICKLE BALL GAME இதை பற்றி நேயர்களுக்கு தெரிகிற மாதிரி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் பார்க்கலாம்.
இந்த கேம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது 11 பாயிண்ட் கேமுங்க. அதாவது இது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து லெஃப்ட் சைடில் இருந்து தான் சர்வ் போட ஆரம்பிக்கணும். சர்வ் போடும்பொழுது இந்த இடத்துல நீங்கள் இங்கேருந்து சர்வ் போடுறீங்க அப்படின்னா வந்து நீங்கள் அங்கேருந்து சர்வ் போடும்பொழுது இந்த அவங்க நெட்டை தாண்டி இந்த கோட் இல்லாமல் அந்த ப்ளூ கோட்டில் போய் விழுகணும். அவங்க வந்து எடுத்து உங்களுக்கு மறுக்க பால் இது பண்ணுவாங்க. பால் த்ரூவாக வரும்பொழுது நீங்கள் பிச்சு பண்ணி தான் நீங்கள் பால் எடுக்கணும். த்ரோவாக பால் எடுக்கக்கூடாது. த்ரூவாக பால் எடுத்தீங்க அப்படின்னா அது ஃபவுலுங்க.
இது ஒரு கேம் அப்படிங்கிறது எத்தனை பாயிண்ட் வச்சு கணக்கிடுறீங்க?
அதாவது இது வந்து 11 பாயிண்ட் கேமுங்க.
ஓ
மொத்தமாகவே வந்து 11 பாயிண்ட் தாங்க.
ஆ
நீங்கள் எப்படி வந்து யார் சர்வ் போடுறாங்களோ அவங்களுக்கு தான் பாயிண்ட்டு. சர்வ் கட்டானா இது பாயிண்ட் கிடையாது.
ஓ ஆயா
அதே மாதிரி ஃபஸ்ட்டு இது பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ ஃபஸ்ட்டு ஒரு சைட்லேருந்து பாயிண்ட் போடுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து லெஃப்ட் சைடில் இருக்கவங்க வந்து சர்வ் போடுவாங்க. அவங்களுக்கு கட் ஆயிடுச்சு அப்படின்னா ஆப்போசிட் டீம் போயிடும். அவங்க இதில் வந்து 2 பேர் சர்வ் போட்டதுக்கு அப்புறமேட்டு தான் இந்த டீமுக்கு வந்து 2 பேர் சர்வ் போட முடியும்.
மேக்ஸிமம் நீங்கள் சொல்கிறது பார்த்தா டேபிள் டென்னிஸு, பேட்மிண்டன் எல்லாம் அதனுடைய இது மாதிரி தான் இருக்கு.
ஆமாம், எக்ஸாக்டாக பெருசா விதிமுறைகள் எதுவுமே இருக்காது.
பெரிய விதிமுறைகள் ஒன்றும் இல்லை.
நீங்கள் உங்களோட பேட்மிண்டன் எப்படி விளையாடுறீங்களோ அதே மாதிரி
நீங்கள் சொல்கிறத பார்த்தா இது முழுக்க முழுக்க ஒரு எளிமையான விளையாட்டு. இந்த விளையாட்டு விளையாடுறதுனால உடலுக்கு எந்த வித தீங்கும் இல்லை. முதியோர்கள் கூட, ஒரு 60 வயது மிக்கவர்கள் கூட இங்கே வந்து விளையாடிக்கலாம். அவங்களுக்கு உடல் உபாதைகள் வராத பயிற்சி செய்ய நேரம் ஒதுக்காதவர்கள் சோம்பேறியான தனத்தினால அவங்க பயிற்சி செய்யறதில்ல. இந்த மாதிரி இடங்களுக்கு வரும் பொழுது ஈஸியாக விளையாடும் பொழுது நீ பெயின், இந்த மாதிரி ஜாயிண்ட் பெயின்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது இது ஒரு நல்ல விளையாட்டு.
கண்டிப்பாக
மக்கள் எல்லாம் இதுக்கு ஆதரவு கொடுத்து எல்லாரும் உங்களுடைய கிளப்புடைய பேர் என்னங்க?
Smash point.
Smash point. Smash point அப்படிங்கிறதுடைய அர்த்தம்
அதாவது வந்தால் நம்ம ஸ்மாஷ் அதை அடித்து துவம்சம் பண்ணலாம்.
ஓ, அதான்.
அதான்.
அந்த துவம்சம் பண்ணுற மாதிரி ஜாலியை நாம் கொண்டாட இந்த ஸ்மாஷ் பாயிண்ட்டுக்கு அவசியம் எல்லோரும் வந்து இந்த புதிய விளையாட்டுக்கு ஆதரவு கொடுத்து விளையாட்டில் மகிழ்ச்சி அடையும்படி கேட்டுக்கொள்கிறோம்.